அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் நல்ல ஸ்வீட்டான strawberry வேணுமெண்டா அதுக்கு என்ன செய்ய வேணும் என்று தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
strawberry கண்ணே.
இல்லை, முதலாவதாக சரியான strawberry வெரைட்டியை தெரிவு செய்ய வேணும். சாண்டில், அல்பியன், மற்றது சீஸ்கேப், இந்த மூன்று வெரைட்டியுமே நீங்கள் நம்பி வைக்கக்கூடிய வெரைட்டி தான். இதில் சாண்டில் வெரைட்டி ஸ்ட்ராபெரிஸை பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து மே, ஜூன் இந்த காலங்களில் பழம் பழுக்க தொடங்கும். இதுதான் கூட எல்லாருமே வந்து வாங்கி வைக்கிற ஒரிஜினல் கார்டன் strawberry. மற்றது அல்பியன் ஸ்ட்ராபெரிஸ், இது வந்து சம்மர் ஃபுல்லாகவே பழம் பழுக்கும். அதே போல் மற்றது சீஸ்கேப் ஸ்ட்ராபெரிஸ், இது பார்த்தீங்கன்னா இது வந்து லேட் ஸ்ப்ரிங்கில் இருந்து ஊட்டம் மட்டும் strawberry பழம் பழுக்கும். அதால் நாங்கள் வைக்கக்குள்ளே டிஃப்ரெண்ட் வெரைட்டியை வச்சோம்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சீசனில் பழம் பழுத்து கொண்டிருக்கும். அடுத்தது உங்களோட strawberry நல்ல ஸ்வீட்டாக வர வேணுமெண்டா அதுக்கு நல்லா சூரிய வெளிச்சம் பட வேணும். ஸ்ட்ராபெரிஸ் பழக்கிற டைமில் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஆவது நேரடி சூரியனை பார்க்க வேணும். அடுத்தது மண்ணில் தண்ணி தேங்கி நிற்காம பார்க்க வேணும். தண்ணி தேங்கி நின்றுதுண்டா வேர் அழுக பார்க்கும். மண்ணை நல்லா கொத்தி பண்படுத்தி உயர்த்தி பெட்டி மாதிரி அழித்து, அப்படி இல்லாட்டிக்கு ஒரு உயரமான பொட்சில் வச்சு தண்ணி தேங்கி நிற்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது ஸ்ட்ராபெரிக்கு மண் நல்ல வளமான மண்ணாக இருக்க வேணும். strawberry நல்ல செழிப்பாக வளர்றதுக்கு தேவையான இயற்கை உரத்தையும் மண்ணோடு சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. அடுத்தது அஞ்சாவது டிப், ஸ்ட்ராபெரிக்கு இடையில் நல்ல காற்றோட்டம் இருக்க வேணும். அதால் நீங்கள் ஸ்ட்ராபெரியை நடைக்க ரெண்டு டு மூன்று அடி இடைவெளி விட்டு விட்டு நடுங்க. strawberry பழம் நல்ல பெருசாக வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அடிக்கடி இதுலேருந்து வர்ற இந்த ரன்னரை வெட்டி விட வேணும். இந்த ரன்னரில் இருந்து புது புது செடியை நீங்கள் உருவாக்கலாம். இப்படி மஞ்சள் கலரில் பழுத்த இலை இருந்ததுண்டா அதையெல்லாம் கிளியர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த strawberry நல்லா ஹெல்த்தியாக வரும். அடுத்தது strawberry பழம் பழுக்கிற சீசனில் அடிக்கடி தண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த பழம் வந்து நல்லா ஜூஸியாக வரும்.
அடுத்து இம்பார்ட்டண்டாக எட்டாவது டிப், இந்த நத்தை பூச்சி மற்றது பேர்ட்ஸ் இதில் இருந்தெல்லாம் உங்களோட ஸ்ட்ராபெரியை காப்பாற்றுறது தான் மிகப்பெரிய ஜாப். ஏனென்றால் இது எல்லாத்துக்குமே இந்த பழமெண்டா நல்லா பிடிக்கும். பேர்ட்ஸ் கொத்தாமல் நெட்டை போட்டு நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணலாம். அடுத்தது முட்டைக்கோதுக்கு போட்டால் மண்ணில் கல்சியத்தின் அளவை கூட்டுறதோட நத்தையையும் கண்ட்ரோல் பண்ணும். வைக்கோல் இலையை அப்படி இல்லாட்டிக்கு பூக்காத அந்த புல்லை வெட்டி அதை காய வச்சு ஸ்ட்ராபெரியை சுற்றி இப்படி பரவி விட்டீங்களா இது மண்ணை காய விடாது, அதோட நத்தையையும் கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ராபெரி பழம் அந்த மண்ணில் பட்டு பழுதாகாமல் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும். அதோட புல் பூண்டு இதுகள் முளைக்கிறதையும் இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது பத்தாவது டிப் வந்து ஸ்ட்ராபெரியை ஆக கூடவும் பழுக்க விடாமல் குறைவாகவும் இல்லாமல் சரியான டைமில் பிடிங்கினா தான் பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். பழம் ஃபுல்லாக ரெட் கலராக மாறிக்குள்ள அதை கவனமாக பிடுங்குங்க. எங்களோட வீட்டு தோட்டத்து ஸ்ட்ராபெரி வந்து அதை வளர்த்து அதை பறித்து அதை சாப்பிட்டு பாருங்க, சொல்லி வேலையில் அதோட சுவையே தனிதான். நீங்களும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். Happy gardening guys.